Ready? 1, 2, 3.
Lights on.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mammukutty family. So friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்போம். ஸோ வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்போம் லாஸ்ட் வீடியோவில், எங்கள் அண்ணியோட பால் காய்ச்சிக்கு நாங்கள் வந்து போக போகிறோம் ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீட்டோடைய ஹோம் டூர் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் இப்போ நம்ம டிலே பண்ணாம வீட்டுக்குள்ளே போகலாமா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில் தோன்றுதே 100 கோடி வானவில்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டூர் பார்க்க போகிறோங்கிறத அவங்க ஆல்ரெடி சொல்லியாச்சு. அண்ட் இது வந்து எங்களுடைய அண்ணி வீடு. அண்ணினா எந்த விதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோடைய ரெண்டாவது அக்கா, ஓகேங்களா, கூட பிறந்தவங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து இப்போ தாங்க பால் காய்ச்சி செகண்ட் டே. ஸோ வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், ஒழுங்கா என்ன எதுவுமே ஆர்டர் பண்ணலை. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து நல்லா டிசைனிங்காக கட்டணும் அப்படிங்கிறது மாதிரி அண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. நான் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோல், ஓகேங்களா. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஃப்ளார் டிசைன் கொடுத்து அண்ட் then வந்து கலர்ஃபுல்லான லைட்ஸ்லாம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி ஸ்பாட் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்படியே ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலை, ஓகேங்களா. சீரியஸாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய ஒர்க்ஸ் வந்து மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ரொம்ப கிராண்டாகவும் இருக்கு பார்க்கறதுக்கே, ஓகேங்களா. ஸோ வார்னிஷ்லாம் போட்டு சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கு. ஸோ அண்ட் then இந்த பீகாக் வந்து பாருங்க, சூப்பராக இருக்கு. இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா மைன்யூட்டா கரெக்டா அந்த லீஃப் கிட்ட எல்லாம் வந்து பேர்ல் வர்ற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா நாங்க வீடியோ, அதாவது நாங்க வீடு கட்டினாலும் இதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாலஜிலாம் நானும் வச்சிருக்கேன், ஓகேங்களா. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இப்ப காமிச்சேன் அந்த மேல டிசைன்லாம், இதெல்லாம் ஃபுல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க், எந்த விதமான மிஷின்ஸும் யூஸ் பண்ணல. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வீட்டோட அவுட்டர்லயும் நிறைய இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. பட் இப்ப இருட்டு அப்படிங்கிறதுனால நம்மளால காமிக்க முடியாது. கண்டிப்பா இந்த வீடியோட எண்டிங்ல வந்து நான் ஃபுல் ஃபிளெஜ்டா வந்து வீடு வந்து எப்படி இருக்கு வெளியில அப்படிங்கறத வந்து அட்டாச் பண்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போகலாம். முதல்ல நாகரிகமா போகணும், கதவை தட்டி உள்ள வந்து திறப்பாங்க, அப்புறம் தான் நம்ம போகணும். நம்ம வாட்டுக்கு போனோம்னா நம்மளை வந்து வெளியில அடிச்சு துரத்திடுவாங்க. ஸோ வாங்க கதவை தட்டலாம். Excuse me, may I come in?
அடடே, வாங்க வாங்க, வணக்கம். உள்ளே வாங்க, உள்ளே வாங்க.
ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க. ஸோ இவங்க தான் வீட்டோடைய ஓனர் அம்மா, ஓகேங்களா? இவங்க தான் எங்களுடைய செகண்ட் அண்ணி. ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன உங்க பேரு?
சகுந்தலா, சகுந்தலா செல்வகுமார்.
சகுந்தலா. சகுந்தலா செல்வகுமார். அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து செல்வகுமார். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட், ஒரு ஆளாக வேலை பார்த்தனால டயர்டாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ரெஸ்ட் எடுக்க விட்டாச்சு, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹால். ஸோ ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்னது ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப குட்டியும் இல்லை, கரெக்டான ஒரு அளவு, ஓகேங்களா? அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே சாமி படம்லாம் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து பூஜை பண்ணது இன்னும் எடுக்கவே இல்லை. ஆட் நம்பர் படி தான் எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கலைப்பாங்க, ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செகண்ட் டே. ஸோ நாளைக்கு தான் இதெல்லாம் எடுப்போம், ஓகேங்களா? அதனால அப்படியே இருக்குது. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து மேலேயுமே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நிறைய ஸ்பாட் லைட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க நம்ம எல்லாமே போட்டலாம். ஓகே, ஸோ எல்லா லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. சூப்பராக பிரைட்டாக இருக்குது ஹாலே, ஓகேங்களா? ஸோ வந்துட்டு நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும். அண்ட் வந்து எல்லாரும் டயர்டில் தூங்கிட்டு இருக்காங்க. 2 நாளாக நைட் வந்து தூக்கம் இல்லை. ஸோ ஃபுல் ஒர்க் எல்லாரும் எஃபர்ட் போட்டு வேலை பார்த்தனால அவங்களாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோக்காக அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அப்படியே விட்டாச்சு. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓமம் வளர்த்த இடம். ஸோ இதையும் வந்து ஆட் நம்பர் படி தான் எடுப்போம் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. அண்ட் இன்னொரு விஷயம் இந்த ஹாலில் நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த விநாயகர் போட்ட லைட், ஓகேங்களா? பாருங்க, யூனிக் பீஸா இருக்கு. ஸோ நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, மேபி நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ பட் ஆனால் எனக்கு இது வந்து யூனிக்கா இருந்துச்சு. ஸோ சூப்பரா இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணக்கூடிய ரூம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. நம்ம எல்லாரும் டெய்லி எதுக்கு உழைக்கிறோம்? சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த சாப்பாடு செய்யக்கூடிய கிச்சனுக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா டோர்லாம் வந்து விடலைங்க. ஸோ வந்து நான் வந்து ஆர்ச் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், வீட்டில் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த டிசைனிங் ஒர்க் வந்து கையாலே போட்டிருக்காங்கன்னு. ஸோ அதில் வந்து இதுவும் ஒரு விஷயம். ஸோ எல்லாமே வந்து கையால் பண்ணது, ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நிறைய ஆர்ச்லாம் பார்த்துருப்போம், அதாவது சர்க்கிள், ஓவல், ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்ன டிசைன்னே சொல்ல முடியாது, டிசைனாக என்னமோ பண்ணியிருக்காங்க. பட் சூப்பராக இருக்குது, ஓகேங்களா? என்ன அதெல்லாம் பெயிண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே வந்து வந்துடலாம். வீட்டுக்குள்ளேன்னு சொல்லிட்டேன், கிச்சனுக்குள்ளே. ஸோ கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான சைஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இந்த வீடு ஃபுல்லாகவே ரூம், கிச்சன், ஹால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான சைஸில் வந்து பண்ணியிருக்காங்க.
எதுவுமே எக்ஸஸும் இல்லை, எதுவுமே கம்மியும் இல்லை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு எப்படி வந்து வீடை வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணணுமோ அது மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து சிங்க்கு அண்ட் then வந்து கவுண்டர் டாப் வந்து ஒரு எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த கார்னரில் வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் வந்து இந்த சைடு ஒரு ஷெல்ஃப் இருக்குது. அவ்வளோதான். மேலே லாஃப்ட். அதோட அவ்வளோதாங்க. நிறைய ஒர்க்ஸ், அதாவது நிறைய ஒர்க்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க்ஸ் வந்து பெண்டிங் இருக்குது. லைக் பிளம்பிங் ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது. மற்ற எல்லா ஒர்க்குமே வந்து பக்காவாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் பால் காய்ச்சின அடுப்பு எல்லாமே வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ வந்து நாங்கள் ஆட் நம்பர் பார்த்து தான் எடுப்போம். அண்ட் கீழெல்லாம் எக்ஸஸான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ பால் காய்ச்சி சமைச்சிட்டு பேலன்ஸ் உள்ளதெல்லாம் வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. அண்ட் வந்துட்டு நம்ம வந்து பெட்ரூம் போய் விசிட் பண்ணிடலாம். ஸோ ஓப்பன் பண்ணி வாங்க, உள்ள போகலாம். ஸோ பெட்ரூம் வந்து இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பெட்ரூம். ரெண்டு பெட்ரூமே ஒரே சைஸ் தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம் கிடையாது. ஸோ இந்த பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரோல் வச்சுருக்கோம். அண்ட் சைடில் வந்து ஸ்டோரேஜ் ஷெல்ஃப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து கட்டில் வந்து கொடுத்துருக்கு. கட்டில் வந்து நாங்கள் தான் போட்டிருக்கோம், செய்யலை. ஓகேங்களா? கட்டில் வந்து எங்கள் பாட்டி இருக்காங்க. வணக்கம் சொல்லுங்க பாட்டி, வணக்கம் சொல்லுங்க.
சும்மா போறியாடாண்டா குழம்பு நான் குழம்பு.
சும்மா போறீங்க. ஆனா வணக்கம் சொல்லுங்க, அப்புறம் வீடியோ பாக்குறவங்க எல்லாம் கோச்சுப்பாங்க. வணக்கம் சொல்லிருங்க. வணக்கம், அங்கே பார்த்து சொல்லுங்க.
இங்கே பாரு அம்மாயி வீடு. Very good.
So நிறைய வீடியோஸ்லயும் நாங்க சொல்லியிருக்கோம், எங்க பாட்டிக்கு கிட்டத்தட்ட 90 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு.
தாய் கிழவி.
ஓகேங்களா? அவங்க டேட் ஆஃப் பர்த் தெரியாதனால எந்த வருஷம்னே எங்களுக்கு தெரியல. பட் ரொம்ப கிட்டத்தட்ட எத்தனை ஜென்ரேஷன் ஆச்சு? 4 ஜென்ரேஷன்ஸ் வந்து இருக்காங்க பாட்டி வந்து. ரொம்ப ஸ்வீட்டான பாட்டி. அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த கார்னர்ல வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் லேடிஸ்க்கு. மேக்கப் போடல அப்படின்னா நம்மளால வெளியிலே போக முடியாது. ஸோ ரீசெண்டாக இப்போ தான் நான் பவுடர் அடித்து என் கர்ச்சீஃப்லாம் அப்படியே இங்கே வச்சுருக்கேன். வாங்க. ஸோ யார் யாருக்கு மேக்கப் பண்ணுறது பிடிக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க வாங்க, அடுத்த ரூமுக்கு போகலாம். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். ஓகேங்களா? ஸோ வாங்க, நீங்கள் படுத்துக்கோங்க, நான் படுத்துக்கோங்க. ஸோ இந்த ரூமில் வந்து லைட் போட்டுடலாம் ஃபர்ஸ்ட்டு. ஓகே. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஜமுஜான் இருக்கும். ஏன் அப்படின்னா வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க பார்த்தீங்களா அந்த சீரெல்லாம், அதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அரிசி கொண்டுட்டு வருவாங்க, அது எல்லாமே ஒவ்வொரு சாக்கில் வந்து போட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதனால அப்படி இருக்குது. அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரோ வச்சுருக்கோம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அண்ட் மேலே வந்து எப்பயும் போல் லாஃப்ட் இருக்கு.
அண்ட் இந்த ரூமில் தான் அட்டாச்சு பாத்ரூம் வந்து செட் பண்ணியிருக்கோம். பட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலை. ஸோ இந்த வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ டைல்ஸ் போட வேண்டியதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. டைல்ஸ் ஒட்டிட்டாங்க, பட் வந்து கிளாசெட்ஸ் எதுவுமே வந்து வைக்கல. ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போ வீடை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து பார்த்தாச்சு உள்ள, ஓகேங்களா? அண்ட் இப்போ நம்ம வந்து ஸ்டேர்ஸ், அதாவது மாடி படிக்கட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அதாவது மழைலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நம்ம சூடாக டீயை வச்சுட்டு இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம் மழையா. அதனால இங்கே வந்து ஓப்பன் ஸ்பேஸ் விட்ருக்காங்க. என் ஐடியா படி அப்படி தான் விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இங்கே வந்து படி இருக்குது சைடில். ஸோ நண்பர்களே, நம்ம வந்து மாடிக்கெலாம் போக போகிறது இல்லைங்க. மாடியில் வந்து இப்போ நைட் டைமில் பூச்சாண்டி இருப்பாங்களாம், அதனால நம்ம போகிறதில்ல, வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரியே வீடோட ஃபுல் ஃப்ளெஜ்டு வீடியோ வந்து கண்டிப்பாக நான் வந்து ஃபைனலாக அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து பாருங்கள். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில் இந்த வீடு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஸோ நண்பர்களே, வீடியோவில் எங்கள் வீடை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி.